வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 24th September post market போட்டு பார்த்துடலாம். கன்சிக்யூட்டிவாக ஃபோர்த் ஸ்ட்ரைட் செஷனாக Market வந்து டவுனில் வந்து க்ளோஸாக இருக்குது. அதாவது நியர்லி 25,450 வந்துச்சு லாஸ்ட் தேர்ஸ்டே. இப்போ வந்து 25,050 வந்துருக்குது. ஸோ 400 பாயிண்ட்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் ஹைலேருந்து டவுன் ஆயிருக்குது. இப்போ ஃபர்தராக Market எப்படி இருக்கும், முக்கியமான நியூஸ் என்ன, ஜேபி மோர்கன் America வுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நற்செய்தி என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ரைட், நம்ம Market பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து அதாவது நைட்டு 10 o'clock வந்து யூஎஸ் ஃபெட் சேர்பர்சனுடைய ஸ்பீச் இருந்துச்சு. அந்த ஸ்பீச்சில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, மெயினாக வந்து யூஎஸ் Market வந்து ஓவர் வேல்யூவில் இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரீசனை சொல்லிட்டாரு. ஸோ அவர் அந்த ஓவர் வேல்யூ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் யூஎஸ் Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர், பட் ஒரு சிக்னிஃபிகண்ட் செல்லிங் ப்ரெஷர் இல்லை, ஸ்லைட்லியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். Dow Jones 0.19%, S&P 500 0.55% and Nasdaq index nearly 1% வரையும் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. கோல்டு ப்ரைஸ் வந்து பார்க்கும்போது ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்லைட்லி டவுன் ஆயிருக்குது. அதாவது $3,820 பெர் அவுன்ஸுக்கு போனது இப்போ வந்து $3,800 பெர் அவுன்ஸுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா. மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei 0.3%, Hang Seng index 1.3% and Shanghai index 1% nearly வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் நம்ம கிஃப்ட் Nifty மார்னிங் வந்து டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு, நியர்லி 40-50 பாயிண்ட்ஸ். அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,100 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு 25,150, அகைன் 25,050. ஸோ கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருந்தாலும் Market வந்து ஒரு Bounce ஆகி மேலே வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னு சொல்லலாம். பட் நியர்பை டேஸ் லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதுதான் வந்து கொஞ்சம் க்ரூடலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 386 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.47%, 81,717 வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 112 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.45%, 25,056 வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு mid and small cap 0.5% to 1% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது 13 செக்டாரில் ஒரே ஒரு செக்டார் தான் ஹையில் க்ளோஸ் ஆகுது, எஃப்எம்சிஜி. இந்த எஃப்எம்சிஜி தான் இந்த லாஸ்ட் 3 டேஸாகவே வந்து செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சு. இன்றைக்கி அதை Bounce பண்ணிட்டு மீதி இருக்கிற 12 செக்டாருமே வந்து டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா Auto, IT, media, metal, oil and gas, realty 0.5% to 2% down வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இதுதான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரீட்டைல் ட்ரேடர்ஸுகளுக்கு ஒரு நற்செய்தி, ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, SEBI வந்து கன்சல்டிங் பேப்பர் வந்து இஷ்யூ பண்ணுறதா வந்து சிஎன்பிசி அவாஸ் அப்படிங்கிற சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து SEBI யோடைய வெப்சைட்லேருந்து போஸ்ட் பண்ண கிடையாது, சிஎன்பிசி அவாஸ் அப்படிங்கிற ஒரு நியூஸ் சேனல்லேருந்து வந்திருக்குது. வீக்லி எக்ஸ்பிரி வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கன்சல்டேஷன் பேப்பர்ஸ் வந்து பிகின்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இஷ்யூ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துருக்குது. ஸோ இது கன்சல்டேஷன் பேப்பர் வந்து இதில் வந்து எல்லாமே வந்து அவங்களுடைய கருத்துக்கள்லாம் எல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா வந்து SEBI அதை வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு ஒரு ஃபைனல் ஃபிகர் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா வித்தின் 3 மந்த்தில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? மோஸ்ட்லி இந்த வருஷம் எண்டில் இல்லை அப்படின்னா ஜான்வரி 1 கொடுத்துருவாங்க. வீக்லி எக்ஸ்பைரி கண்டினியூ பண்ணுறதா இல்லை வீக்லி எக்ஸ்பைரி வந்து க்ளோஸ் பண்ணுறதா அப்படின்ட்டு ஒரு ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. எனிவே வீக்லி எக்ஸ்பைரி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மந்த்லி எக்ஸ்பைரி மட்டும்தான் ரன்னிங்கில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ரீட்டைல் ட்ரேடர்ஸுங்களுக்கு அது வந்து கொஞ்சம் சங்கடமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து 5000 ரூபா இருந்தாலும் வந்து ஏதோ OptionTrade பண்ணலாம் அப்படின்ட்டு அதை விட்டுட்டு போவாங்க. அந்த கேம்பிளிங் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு வரதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பட் ஒரு 2-3 மாதம் ஆச்சு அப்படின்னா அதே பழகி போயிடும். அதுக்கப்புறமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே, இனிமேல் OptionTrade பண்ண வேணாம், ஸ்டாக் வந்து வாங்கி வைக்கலாம், விலை ஏறட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்குள்ளே வந்துடும். அதனால் SEBI வந்து இந்த வீக்லி எக்ஸ்பைரியை க்ளோஸ் பண்ணுறது தான் என்னை பொறுத்தவரையும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. எப்படியும் இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே அதனுடைய நியூஸ் என்ன அப்படிங்கிறது ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து வந்து Rupee இன்னைக்கு 88.69க்கு வந்துருக்குது. எஸ்டர்டே க்ளோசிங் வந்து 88.76, நியர்லி 5 to 7 பைசா வந்து அப்ரிஷியேட் ஆகிருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா வந்து ஜேபி மோர்கன் ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, America வுடைய எக்கனாமிக் வந்து நெக்ஸ்ட் 2 to 3 இயர்ஸில் வந்து கொலாப்ஸ் ஆக போகுது. ட்ரம்ப் வந்து இந்த மாதிரியான அதிரடி நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டார் அப்படின்னா, அது மெயினாக வந்து H1B visa பற்றி சொல்லிக்கிறாங்க. இந்த H1B விசானால வந்து நிறைய நியூ எம்ப்ளாயிஸ் வந்து பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் America வில் இருக்கிற முக்கியமான கம்பெனிஸ் எல்லாமே வந்து ஃபாரினர்ஸ் தான் நம்பி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான டேலண்டான பர்சன் இல்லை அப்படின்னா America வுடைய எக்கனாமிக் வந்து கண்டிப்பாக வந்து கொலாப்ஸ் ஆகும். பட் இதனுடைய இம்பேக்ட் இமீடியட்டாக தெரியாது. After 1 year or 1.5 இயர்ஸில் அதனுடைய இம்பேக்ட் தெரியும். ஸோ இந்த H1B விசாவுடைய இஷ்யூஸ் வந்து அவங்க வந்து இமீடியட்டாக வந்து ரிஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க ஜேபி மோர்கன். அதுக்கடுத்து வந்து ரிலையன்ஸ் கன்சியூமர் தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சரிங் ஹப்பு வந்து இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து 1200 crore around வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் பொறுத்தவரையும் இன்றைக்கி வெனஸ்டே எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. தேர்ஸ்டே தான் யூஎஸ்ஏலேருந்து ஜிடிபி வருது. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது -0.5%, ஃபோர்காஸ்ட்டு 3.3% ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் நியர்லி 100 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஸ்லைட்லி ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது வித் பாசிட்டிவ் பயாஸ். ஓகே, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்த ஹை 25,450-60 அரௌண்ட் வந்துச்சு. அங்கேருந்துட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர் இப்போ வந்து 25,050 இருக்குது. ஸோ 400 பாயிண்ட்ஸ் வந்து டவுனாக இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து ஃபர்தராக வந்து டவுன் ஆகக்கூடாது. 25,000ங்கிறது ஆஸ் ஆஃப் now இருக்கிற ஒரு மேஜிக் ஃபிகர். அதாவது 25,200 கீழே இப்போ 25,000ங்கிறது தான் நெக்ஸ்ட் சப்போர்ட்டில் இருக்குது. இந்த 25,000க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அகைன் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். 24,850 வரை வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பட் இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,000. ஒருவேளை இங்கேருந்து ஒரு Bounce பேக் வருது அப்படிங்கிற பட்சத்தில் 25,170 வந்து 25,250 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி ஏறின Market இப்படி இறங்கி இருக்குது. ஸோ இங்கேருந்து Market வந்து Bounce கண்டிப்பாக ஆகணும். 25,000லேருந்து சப்போர்ட் எடுத்து Market Bounce ஆச்சு அப்படின்னா நல்ல ஒரு ரேலி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ரீசெண்டாக வந்த ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா நல்ல ஒரு ரேலிக்கு போகும். பட் இப்போ வந்து குரூசியல் சப்போர்ட் ஜோனில் இருக்குது 25,000. ஓகேங்களா? இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எஃப்ஐஸை பொறுத்தவரையும் ஆல்மோஸ்ட் 86% வரையும் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. நியர்லி வந்து ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. 89%, 3% வந்து ஷார்ட் ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் Market வந்து டவுனில் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஃபர்தராக என்ன பண்ண போகிறாங்க? நமக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் டியூஸ்டே வந்து மந்த்லி எக்ஸ்பைரி இருக்குது. இன்னும் நமக்கு வந்து ஜஸ்ட் 4 செஷன் தான் இருக்குது. Thursday, Friday, Monday and Tuesday 4 session தான் இருக்குது. இந்த 4 செஷனில் எப்படி மூவ்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு மந்த்லி செட்டில்மெண்ட் வந்து டியூஸ்டே நடக்க போகிறதுனால நமக்கு வந்து அதனுடைய இம்பேக்ட் எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து இனிமேல் தான் நமக்கு தெரியும். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு மந்த்து டியூஸ்டே எக்ஸ்பைரியில் இருக்கிறோம். பார்க்கலாம். மோஸ்ட்லி ஃப்ரைடேலே அதனுடைய இம்பேக்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து தேர்ஸ்டேல வந்து மந்த்லி எக்ஸ்பைரி இருந்துச்சு. ஸோ மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேல நான் அதனுடைய இம்பேக்ட் தெரியும். இப்போ வந்து 3 நாள் முன்னாடியே வரதுனால, சாரி 2 டேஸ் வந்து முன்னாடியே வரதுனால நமக்கு வந்து ஃப்ரைடேலேருந்து அதனுடைய இம்பேக்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். பார்க்கலாம். 25,000 வந்து பிரேக் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? 25,000 பிரேக் பண்ணிட்டு அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு லாங் அன்வைடிங் தான் வரும்.
இந்த எக்ஸ்பீரியில், செப்டம்பர் மந்த் எக்ஸ்பீரியில். இங்கேருந்து Bounce ஆகிற பட்சத்தில் நல்லாவே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, நாளைக்கு வந்து Sensex உடைய எக்ஸ்பிரி OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 50 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 55,200. 55,200ங்கிறது இமீடியட் ரெசிஸ்டன்ஸ். 55,200க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து 350 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. Suppose if sustains above 55,350, then will move to 55,500 to 550. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இதுதான் சப்போர்ட், 55,000 அரவுண்டு தான் சப்போர்ட்டு. இது வந்து ஆல்மோஸ்ட் செப்டம்பர் 16th வந்துடலாம். அப்படிங்கும்போது 55,000ங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே டவுன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 55,800. ஓகேங்களா? ஸோ 55,000 வாட்ச் பண்ணிக்காங்க. அதுக்கு கீழே வந்துச்சுன்னா 54,800, resistance 55,200, then 350, thereafter 550. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Sensex உடைய OpenInterest ட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் கால் சைடு தான் ஹெவி OpenInterest இருக்குது, 4.38 க்ரோருக்கு இருக்குது. புட்டு சைடு 2.67 க்ரோருக்கு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 81,800 காலில் ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. தேர் ஆஃப்டர் 82,000ல் ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு நல்ல ஒரு செல்லிங் பர்சன் நீங்கள் பாருங்கள், 25,450லேருந்து ஒரு நல்லாவே டவுன் ஆகிடுச்சு இந்த லாஸ்ட் 4 செஷனில். இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் 25,150. 25,150க்கு மேலே சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா 200 to 250 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சப்போர்ட் 25,000, 25,000ங்கிறது சப்போர்ட். அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 24,920 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஆல்மோஸ்ட் செப்டம்பர் 10th வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. 25,000, 24,920, resistance 25,150, 25,200 to 250. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.